பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இந்த பாடத்தில் அஸ்மாஉல் ஹுஸ்னாக்களை கொண்டு அல்லாஹு தாலாவை எவ்வாறு வணங்குவது, துஆவுல் இபாதாவை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை அறிந்து கொள்வோம். அல்லாஹு தாலாவினுடைய ஒவ்வொரு பெயரும் அவனுடைய அடியார்களிடமிருந்து குறிப்பிட்ட அந்த பெயருடன் சம்பந்தப்பட்ட வணக்கத்தை எதிர்பார்க்கிறது. உதாரணத்திற்கு ஒரு அடியான் அல்லாஹு தாலா அலீம், யாவற்றையும் அறிந்தவன் என்று அறிந்து அதனை அவன் ஈமான் கொண்டால் அவனுடைய கடமைப்பாடு இருக்கிறது, அவன் எந்த செயலை செய்தாலும் அல்லாஹ் அறிகின்றான், அல்லாஹ்விற்கு அந்த காரியங்கள் தெரியும் என்று அவன் நம்பி அதற்கேற்ற மாதிரி அவனுடைய செயல்களை அமைத்துக் கொள்வது அவனுடைய கடமை. அவ்வாறு அவன் அமைத்து நடப்பது அந்த பேர பேரும் மூலமாக அல்லாஹுவை அவன் இபாதத் செய்கின்றவனாக அவன் மாறுகின்றான். அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவன் என்று அவன் நம்புவதனால் அவன் நல்ல காரியங்களை செய்கின்றான். இந்த காரியங்களை அல்லாஹ் தாலா அறிந்திருக்கின்றான், அறிகின்றான், எனவே அல்லாஹ் எனக்கு கூலி தருவான் என்ற நம்பிக்கையில் செய்கின்றான். அதே நேரத்தில் அவன் தனிமையில், அவன் எவ்வளவு தனிமையில் இருந்தாலும், யாருமே இல்லாத இடத்தில் அறையை மூடிக்கொண்டிருந்தாலும், பாவத்துடைய பாவம் செய்ய வேண்டுமென்ற எண்ணங்கள் அவனுடைய உள்ளத்தில் தோன்றும் நேரமெல்லாம் என்னை நான் எதை செய்தாலும் அல்லாஹ் அறிகின்றான் என்ற உணர்வினால் அவன் அந்த பாவத்தை தவிர்ந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவன் அந்த பேரு மூலமாக அல்லாஹு தாலானுடைய அல் அலீம் என்ற பேரு மூலமாக அல்லாஹுவை அவன் இபாதத் செய்தவனாக மாறுகின்றான். அப்படி தெரிந்திருந்தும் அவன் அந்த பேரு அப் அந்த பாவகாரியங்களில் ஈடுபட்டால் அவன் அந்த அல்லாஹு தாலா அல் அலீம் என்று அல்லாஹு தாலாவை நம்பியிருக்கக்கூடிய அந்த ஈமானில் அவனிடத்தில் அவனிடத்தில் குறைபாடு இருக்கிறது என்பதைத்தான் அது காட்டுகிறது. அதே போன்றோ அஸ்ஸமீ, அல்லாஹு தாலா யாவற்றையும் செவியுறக்கூடியவன், யாவற்றையும் கேட்கக்கூடியவன் என்று ஒருவன் அந்த பெயரை அறிந்து அவன் அதனை ஈமான் கொண்டிருந்தால் அவனுடைய கடமைப்பாடு இருக்கிறது, நான் எந்த வார்த்தைகளை பேசினாலும் அல்லாஹு தாலா யாவற்றையும் அல்லாஹ் கேட்கின்றான். நல்ல வார்த்தைகளை பேசினாலும் அல்லாஹ் தாலா கேட்கின்றான், தீய வார்த்தைகளை பேசினாலும் அல்லாஹ் தாலா கேட்கின்றான். எனவே நல்லவற்றை அவன் பேசுகின்றான், அவனை அல்லாஹு தாலா அவற்றை கேட்குகின்றான், அல்லாஹ் எனக்கு கூலி தர வேண்டும் என்பதாக. அதே நேரத்தில் தீயவற்றை அவன் பேசிவிட்டும் தவிந்து கொள்கின்றான், அல்லாஹ் என்னை தண்டிக்க கூடாது, அல்லாஹ்வை நான் கோபப்படுத்தக்கூடாது என்பதற்காக அவன் தவிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் இப்போது அஸ்ஸமீ என்ற பெயரின் மூலமாக அவன் அல்லாஹுவை இபாதத் செய்தவனாக மாறுகின்றான். இன்னும் ஒரு உதாரணத்தை நாம் எடுத்து பார்க்கலாம். ஒருவன் அல்லாஹு தாலா அல் பசீர், யாவற்றையும் பார்க்கக்கூடியவன் என்று அவன் நம்பி அதன் அதனை விளங்கி அவன் ஈமான் கொண்டிருந்தால் இப்போ அவனுடைய கடமை பாட் பாடு இருக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய செயல்களை அமைத்துக் கொள்வது. எனவே அவன் செய்யக்கூடிய நல்லமல்களை செய்கின்றான். அந்த நேரத்தில் அவன் நம்பினால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், எனவே எனவே என்னுடைய நல்ல செயல்களை அல்லாஹ் பார்க்க வேண்டும் என்று அவன் செய்கின்றான். தீயவற்றிலிருந்து அவன் தவிந்து கொள்கின்றான். என்னை அல்லாஹ் நாம் பாவம் செய்யக்கூடியவனாக அல்லாஹ் பார்க்கக்கூடாது என்றதற்காக வேண்டி அவன் தவிந்து கொண்டால் இப்போது அவன் அல்லாஹுவை அல் பசீர் என்ற பெயரின் மூலமாக அல்லாஹ் அவன் அல்லாஹுவை வணங்குகின்றான். எனவே இதுதான் துஆ உல் இபாதா, அஸ்மால் ஹுஸ்னாக்களை கொண்டு அல்லாஹு தாலாவை வணங்குவது. சூரத்துல் ஆராஃபினுடைய நூத்தி எண்பதாவது ஆயத்தில் அல்லாஹு தாலா கூறக்கூடிய வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹு தாலாவுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றன, அவைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹுவிடம் துஆ செய்யுங்கள் என்ற இந்த என்று அல்லாஹ் தாலா இந்த கட்டளை இந்த இரண்டு அர்த்தங்களையும் கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அதனுடைய விளக்கங்களையும் சுருக்கமாக தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒவ்வொரு பேருடைய விவரங்கள் வரக்கூடிய நேரத்தில், விளக்கங்கள் வரக்கூடிய நேரத்தில் அந்த ஒவ்வொரு பேருடனும் துஆவுல் மஸ்ஸலாவை எவ்வாறு நிறைவேற்றுவது, துஆவுல் இபாதாவை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதையும் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த துஆவுல் இபாதாவையும் துஆவுல் மஸ்அலாவையும் ஒரு மனிதன் நிறை இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை விளங்கி அதனை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அவன் உண்மையாக அவனுடைய ஈமானை அவன் வளர்த்து கொண்டவனாகவும் அதனுடைய ஈமானுடைய ருசியை ருசியை அவன் சுவைத்தவனாகவும் மாறுகின்றான். அதே நேரத்தில் அல்லாஹு தாலாவை அவனுடைய பெயர்கள் கொண்டு வணங்கியவனாக மாறி அல்லாஹுடைய திருப்தியை பெறக்கூடியவனாக மாறுகின்றான். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அவனுடைய திருப்தியை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தாலா ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.